ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆன்லைனில் ஷேர் பண்ணி அது மட்டும் இல்லாமல் நம்ம நியூஸ் பார்க்குறது மூலமாக, நியூஸை ஷேர் பண்ணுறது மூலமாக போல் எல்லா விஷயங்கள் மூலமாகவும் ஆன்லைனில் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒருவேளை நீங்களும் இந்த அப்ளிகேஷன் வச்சு உங்களுக்கு தேவையான ஒரு குட்டி அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் rozdhan அப்படின்ற அப்ளிகேஷனுக்காக ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோலேயே இந்த அப்ளிகேஷனை எப்படி இன்ஸ்டால் பண்ணும், இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், என்ன கோடை யூஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போல விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதை பற்றி திரும்ப நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். நீங்கள் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணும்போது ஒரு 25 ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் கொடுக்குற என்னோட ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 25 ரூபாய் கிடைக்கும். மொத்தம் 50 ரூபாய். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 1250 காயின் கிடைக்கும். 1250 காயின் அப்படின்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு 5 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 200 ரூபாய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களால் உங்களோட அமௌண்ட்டை உங்களோட பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அந்த பேடிஎம் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம் அல்லது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதுதான் இந்த அப்ளிகேஷனில் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த அப்ளிகேஷனில் புதுசாக ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. நியூ அப்டேட்டில் சம்பாதிக்கிறதுக்காக இன்னும் எக்கச்சக்க வழிகளை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத வரிசையாக பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு நியூஸ் காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா லாங்குவேஜிலான நியூஸையும் பார்க்க முடியும். சாதாரணமான நியூஸ், அப்புறம் IPL சம்பந்தமான நியூஸ், அதெல்லாம் அப்புறம் உங்கள் ஏரியா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் என்னென்ன நியூஸ் வந்திருக்கு, அது போல் பொழுதுபோக்கு போல் நிறைய நியூஸை வரிசையாக இதில் அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இதில் நீங்கள் நியூஸ் வாசிக்கிறதுக்கு ரொம்பவே பிரியப்படுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான நியூஸை இதில் பார்க்க முடியும். ஒரு நியூஸை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நியூஸை ஃபுல்லாக நீங்கள் வாசிச்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காயின் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நியூஸை உங்களோட நண்பர்கள் யார் கூடயாவது ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஷேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தனி அமௌண்ட் கொடுக்குறாங்க. எவ்வளவு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். யாருக்காவது இந்த rozdhan அப்ளிகேஷனை ஷேர் பண்றீங்க, உங்க நண்பன் உங்களோட ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்றாரு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 1250 காயின் கிடைக்கும். அது ஒரு 5 ரூபாய் அப்படின்னு கவுண்ட் ஆகும். அதுக்கு அப்புறம் உங்க நண்பர் யார் கூடயாவது ஷேர் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கெல்லாம் 250 காயின் கிடைக்கும், 1 ரூபா வச்சு கிடைக்கும். உங்க நண்பர் யார் யாரெல்லாம் இப்படி வரிசையா சேர்த்துக்கிட்டே இருக்காங்களோ உங்களுக்கு எக்கச்சக்கமா அமௌண்ட் ஏர்ன் பண்ண சான்ஸ் அதிகமா இருக்கு. அடுத்தடுத்து உங்க நண்பர் எவ்வளவோ ஆக்டிவா இருக்காங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு எவ்வளவோ அமௌண்ட் கிடைக்குது அப்படின்றது இருக்கு. அப்புறம் ஷேர், நீங்க ஒரு நியூஸை பாக்குறீங்க, அது உங்களுக்கு பிடிச்சி யாருக்காவது ஷேர் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு 100 காயின் தராங்க. அப்புறம் நீங்க செக்இன் பண்றதுக்கும் உங்களுக்கு காயின் கிடைக்குது. ஒவ்வொரு நாள் உங்களோட அப்ளிகேஷனை ஓபன் பண்ணி நீங்க செக்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தினமும் உங்களுக்கு தேவையான காயின் வருது. செக்இன் பண்றது பெரிய வேலைலாம் இல்ல. பணம் சம்பாரி அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மேல காமிக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்க செக்இன் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களோட நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்க சம்பாதிச்ச அமௌண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல உங்களோட நான் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுல உங்களோட அமௌண்ட்டை பார்த்துக்க முடியும். நான் தமிழை செலக்ட் பண்ணியிருக்கேன், நீங்க எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது போக நான் ஏர்ன் பண்ணியிருக்க அமௌண்ட் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் 217 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கேன். நீங்க 200 ரூபாய்க்கு மேல ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு மாத்திக்க முடியும்.
அதை மாற்றணும் அப்படின்னா அதில் திரும்ப பெறு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. வித்ட்ராவல் அப்படின்றதான் அப்படி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே என்னோட பேடிஎம் டீடைல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால எனக்கு எந்த ஆப்ஷனும் கேட்கவே இல்லை. ஒருவேளை நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா நீங்கள் திரும்ப பெறு அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு பேடிஎம் டீடைல்ஸ் எல்லாம் கேட்பாங்க. எனக்கு எந்தவித டீட்டெயிலும் கேட்காம உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. இது கொஞ்ச நேரத்தில் உங்களோட பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கும் வந்து சேர்ந்துரும். அது மாதிரி இது வரைக்கும் நீ ஏர்ன் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 டைம் நான் 200 200 ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருக்கேன். அதையும் நீங்கள் லிஸ்ட்டில் பார்க்கலாம். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் சம்பாதிக்க முடியும். இது எல்லாமே நான் என்னோட நண்பர்கள் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலருக்கு ஏர்ன் பண்ணி சம்பாதிச்சது. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே ரொம்ப காலமாக யூஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ நான் போட்டு எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்றதையும் செக் பண்ணுங்க. அது கூடவே இன்னமும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே யூடியூப், ஃபேஸ்புக், Amazon போல நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணியும் உங்களால் உங்களோட ப்ரௌசர் மாதிரி இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் இருக்கிறதுலே ரொம்ப நல்ல ஃபீச்சர் அப்படின்னு நான் பார்க்குறது, ஒரு நியூஸை யாருக்காவது ஷேர் பண்ணுறப்போ உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் உண்மையாக ரொம்பவே நல்ல ஃபீச்சர். கொஞ்சமாக தான் அமௌண்ட் கிடைக்கும், ரொம்ப பெருசாக அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அதிக அளவு அமௌண்ட் கிடைக்கணும் அப்படின்னா அதிக அளவு நண்பர்கள் கூட ஷேர் பண்ணும். அப்படி இல்லாத பட்சத்தில் டெய்லி நீங்கள் உங்களோட நியூஸை பார்த்தீங்க அப்படின்னாலே 10 நியூஸை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 1000 காயின் கிடைக்கும். 1000 காயின் அப்படின்றது 4 ரூபாய். இதே 10 நாள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக 40 ரூபா உங்களால் சம்பாதிக்க முடியும். அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறது போல விஷயங்கள் மூலமாகவும் உங்களால் சம்பாதிக்க முடியும். ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை அப்படின்னாலும் குட்டி அமௌண்ட் உங்களோட சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வீடியோவும் பார்க்க முடியும். நிறைய வீடியோஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் இந்த அப்ளிகேஷனில் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். என்ன கேட்டகரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி உங்களால் வீடியோ பார்த்துக்க முடியும். இது போக இந்த அப்ளிகேஷனை பற்றி இன்னும் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.